சாதத்துக்கு சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு கேரட்டை வந்து இந்த மாதிரி பொரியல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானோன்னா ஒரு அரை டீஸ்பூன் வந்து முழு பெருஞ்சீரகம் போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்ச பிறகு இதில் வெங்காயம் சேர்த்துக்கணும். ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து இதை மாதிரி நீளமாக கட் பண்ணி சேர்த்துடலாம். அதில் வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு இதில் வந்து ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் வந்து ப்ரௌனாலாம் ஆகணும்னு கிடையாது, லைட்டாக அந்த கலர் மாறி வரும் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு வதக்குனா போதும். இப்போ இந்த லைட்டாக கலர் மாறி வருது. இந்த டைமில் வந்து கேரட்டு சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு 1/4 கிலோ வந்து கேரட்டை வந்து நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு எல்லாமே ஒரே சைஸாக இந்த மாதிரி இருக்கிற மாதிரி தின் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கேரட்டு வந்து வெட்டினதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுடலாம். இன்னும் கிண்டிட்டு இதில் வந்து உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பையும் சேர்த்துட்டு கிண்டி விட்டுட்டு ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் வச்சிங்கன்னா அந்த கேரட்லேருந்து லைட்டாக தண்ணியெல்லாம் வெளியே வரும். நம்ம உப்பு சேர்க்கும்போது அந்த தண்ணி வரும். இந்த டைமில் வந்து பொடியெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் வந்து முழு பெருஞ்சீரக பொடி சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரக பொடி சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கேரட்டுக்கு நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு மிளகாத்தூள் சேர்த்துடலாம். மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. இந்த 2 பொடி மட்டும் தான் சேர்க்கணும். இப்போ இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி லைட்டாக ஊற்றிருக்கேன். லைட்டாக அந்த தெளித்த மாதிரி தண்ணி சேர்த்தா போதும், தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க. அந்த தண்ணியும் சேர்த்துட்டு நல்ல ஒரு கிண்டு கிண்டிட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சாலே போதும். கேரட் வந்து சீக்கிரம் வெந்துடும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆன பிறகு நீ திறந்து வச்சே மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதக்கி எடுக்கணும். கேரட்டை வந்து அப்பப்போ கிண்டுனா போதும். நல்லா இது மாதிரி சுருண்டு நல்லா வதங்கி வரணும் கேரட்டு. இப்போ ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து இந்த மாதிரி நல்லா வதங்கி நல்லா கலர்லாம் மாறி இந்த மாதிரி வந்துடும். இந்த டைமில் வந்து நீங்கள் இறக்கிருங்க. இதை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து புது ரெசிபியோடு பார்க்கலாம்.